கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஜூன் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய ஜூன் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு 2-3 மாதமாக ரொம்ப ஹெக்டிக் ஷெட்யூல், ஹெல்த்தோடைய ப்ராஸ்பெக்ட்னால என்னால் வந்து ரெக்கார்டிங் பண்ண முடியல, அதாவது உங்களுக்கு பலன் சொல்ல முடியல, என்னை மன்னிக்கணும். இனிமேல் நம்ம வந்து மந்த்லி பலன்லாம் கரெக்டாக அனுப்பிச்சிடலாம், கொடுத்துடலாம். அதில் இந்த ஜூன் மாதத்தில் பார்க்கும்பொழுது சஷ்டி விரதமும் திருவோண விரதமும் ரொம்ப முக்கியமாக வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம். ஏன்னா இதில் என்ன, சூரியன் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கு கிளம்புகிறார். சூரியன் சுக்கிரன் புதனுடைய காம்பினேஷன் மிதுனத்துக்கு போகிறார். அது வரைக்கும் ரிஷபத்தில் தான் சஞ்சாரம் செய்கிறார். 4 கிரக சேர்க்கை இந்த ஒரு மாதம் ரிஷபத்தில் ஏற்பட போகிறது. இதில் நடக்கக்கூடிய பலவிதமான நன்மைகள் இருக்கிறது. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்குமான பலன்களை பார்க்கலாம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 100% போட்டித் தேர்வுகளில் அபாரமான வெற்றி. இன்ஃபேக்ட் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த முறை கண்டிப்பாக ஆட்சி அமைப்பார் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா 6ஆம் இடத்துல செவ்வாய் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கப்படுது. 6ஆம் இடம்ங்கிறது ருணம் ரோகம் சத்ரு ஸ்தானம்னு சொல்லுவோம். ருணம் ரோகம் சத்ரு மட்டும் கிடையாது, வெற்றிக்கான ஸ்தானமும் செவ்வாய் தான். அந்த செவ்வாய் ராஜகிரகமாக இருக்கிறதுனால அரசியல் வெற்றி ஏற்படும். நிறைய பேருக்கு வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, அந்த ஹோம் லோன் வாங்குவீங்க. இது எல்லாமே தெரிகிற மாதிரி இருந்து என்ன பிரயோஜனமாக இருக்க போகிறதுன்னு பல பேருக்கு புரிஞ்சுக்கணும். என்னென்னா வீடு எது வேணுமோ, நிலம் எது வேணுமோ அதெல்லாம் வந்து நம்ம ட்ரை பண்ணி சக்ஸஸ் பண்ணால் மட்டும்தான் அது நடக்கும். நீங்கள் உட்காந்துருந்தால் எதுவுமே நடக்காது. எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக வந்து ஒரு விஷயத்தில் இறங்குறதுங்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் ராஜகிரகம் 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறது உங்களுக்கு தனதான்யாதிபதி இன்க்ரீஸ் பண்ணுவார், கெத்தை கொடுப்பார், பவரை கொடுப்பார். இந்த மாதிரி பல விஷயங்கள் விருச்சிகத்துக்கு கொடுக்க போகிறார். ஸோ விருச்சிகத்துக்கு ஆல்மோஸ்ட் வந்து பயங்கரமாக இருக்குன்னே சொல்லலாம். 8ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் உட்காந்துருக்காரு. 8ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. சரி, நான் என்ன பண்ணுவான்னு ஃபீல் பண்ணாதீங்க. யாரெல்லாம் உடம்பு பார்த்துக்கணுமோ கவனமாக இருக்கணும். ரெண்டாவது ட்ராவலில் கவனமாக இருக்கணும்.
வண்டி வாகனங்கள் மாற்றுற மாதிரி, பிரேக்கு, கிளச்சு, ஒயர் இந்த மாதிரி விஷயங்கள் மாற்றுற மாதிரி, என்ஜினில் வேலை செய்கிற மாதிரி இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முதுகு தண்டு வடத்தில் லைட்டாக பாதிப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராமல் நடக்கக்கூடிய சந்தோஷங்கள் மிக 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 அதிகமாக இருக்கும். யாரெல்லாம் அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங்கு, இந்த தப்பு கண்டுபிடிக்கிற வேலைகள் இருக்கீங்களோ சிறப்பாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். ரெண்டாவது, பஞ்சமஸ்தானத்தில் ராகு உட்காந்துருக்கார். ராகு நின்ற நட்சத்திரம் புதன். அதனால் வந்து இப்போது பூர்வ புண்ணியஸ்தானம் ஃபுல் ஆக்டிவாக இருக்கும். போன ஒரு 2.5 மாதமாக உடம்பு போட்டு, 2.5 மாதம் இல்லை, ஒரு மாதமாக உடம்பு பயங்கர ட்ரபிள் கொடுத்துருக்கோம். ஹீட்டு, உடம்புல கோல்டு, ஜலதோஷம், லங்ஸில் நிறையா தண்ணி கோத்துக்கிறது, அதெல்லாம் நடந்திருக்கும். இப்போ டைம் பீரியட் சூப்பராக இருக்குது, தைரியமாக இருக்கலாம். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா சந்தோஷத்தை சந்தோஷத்தினால் மட்டுமே அளக்க முடியும், பொருளாதாரத்தினால் அளக்க முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது 90%, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது, சக்ஸஸ் பார்க்கும்போது 100%, 200% சொல்லலாம். சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
ஸோ ஜூன் மாதம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கும் பார்த்துட்டீங்க. 12 லக்னங்களுக்கான பலன்களும் நல்ல துல்லியமாகவே நான் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாருடைய வாழ்விலும் வசந்தம் வீச, எல்லா விதமான நல்ல விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க, பகவத் சங்கல்பம், பகவத் ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்க, உங்கள் குழந்தைகள் தீர்க்க ஆயுஷ்மானாக இருக்க, சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சகிலோ பவந்து சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோணுகும் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.